இது வந்து சேஃப்டி பிளேட்டுன்னு சொல்லுவாங்க ரேடியேட்டருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்காது. இது வந்து இப்போ வண்டி ஓட்டும்போது புழுதி இல்லை இந்த வைக்கக்கட்டு அந்த வைக்கல் இதெல்லாம் ஓட்டும்போது டஸ்ட்டு போய் அடையும். அந்த டஸ்ட்டு வந்து நம்மளது வந்து இது இது இருக்கிறதால இதில் போய் அடையும். இதை நம்ம கைட்டு க்ளீன் பண்ணி போட்டுடலாம். மற்ற வண்டி வந்து இருக்குதுன்னா இது உள்ளார போய் படுறதால நம்ம துடைக்கும் போது கோர் அடிபடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு கொடுத்தாங்கன்னா காற்று உள்ளே போகாது அந்த அளவுக்கு. நம்மளது வந்து கொஞ்சம் பள்ளத்தில் கொடுத்ததால இன்னும் ஃப்ரீயாக ஏர் உள்ளே போகும். ரேடியேட்டருக்கு நல்லா கூலிங் இதாகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இ த்ரீ இன்ஜின் சொல்லுவாங்க. இன்ஜினு இ த்ரீ இன்ஜின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா extra power, extra mileage, extra torque. அதான் இந்த இன்ஜின், இந்த இன்ஜினோட பவர். அதாவது அதிகமான இழுவு திறன், அதிகமான மைலேஜ், அதிகமான சக்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிசி வால்வு. டிசி வால்வு பார்த்தீங்கன்னா சில வண்டியில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வால்வு தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளது வந்து எல்லாம் ஸ்டாண்டர்டாகவே டபுள் வால்வு வரும். இதை வந்து த தனியாக ஃபிட் பண்ண போனால் ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் செலவாகும் அந்த மாதிரி டைமு. இது வந்து பார்த்திங்கன்னா டிப்பரு டிப்பிங் வந்து அப் பண்ணுறது டவுன் பண்ணுறது அதுக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேனட் ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்பு. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ஓப்பன் ஆகிடும். அது ரெண்டு சிலிண்டர் வந்து அது வந்து இதாகும். பேனட் வைப்ரேஷன் ஆகாத இருக்கும். மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் சிலிண்டர் தான் இருக்கும், வைப்ரேஷன் கொஞ்சம் இதாக இருக்கும். நம்மளது வந்து வைப்ரேஷன் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கூலிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. இது வந்து வந்து காற்றை வந்து உள்ளே இழுக்கும். உள்ளே இழுக்கிறதால வந்து இன்ஜின் வந்து ஹீட்டிங் தன்மை குறையதாக பயன்படுத்துது. இது மற்ற வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இன்ஜின் ஹீட் ஆகும். நம்ம வண்டி அப்படி இல்லை. இந்த சிக்ஸ் ஏ கூலிங் சிஸ்டம் இருக்கிறதால இன்ஜின் வந்து ஹீட் ஆகாது. அது எந்தெந்த முறையில் வருதுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வழியிலையும் பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே போகிறதால இன்ஜின் வந்து ஹீட் ஆகாது. ஹை பீமு லோ பீமு. அதே மாதிரி அந்த ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆடி காரில் அந்த சொகுசு காரில் இருக்கிற அந்த வெளிச்சம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து சிக்னேச்சர் லைட்டுன்னு சொல்லுவாங்க. யான்மார்க்கோட சிக்னேச்சர் லைட் இது. இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு ரேட்டும் பண்ணணும். மற்ற கம்பெனியில் வந்து இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் தான் பண்ணுவாங்க. நம்மளது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா சர்வீஸு ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு ரேட்டும் சர்வீஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஐம்பது மணி நேரம் எல்லாமே காமனு. அதுக்கப்புறம் வந்து ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சர்வீஸு ஆயிரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டாயிரம் மணி நேரத்துக்கும் பண்ணுறது இது கிரவுண்ட் ஆயில் சர்வீஸு. வணக்கம், என் பேர் தர்மன். நான் வந்து சோலிஸில் வந்து டெமான்ஸ்ட்ரேட்டராக இருக்கிறேன். நார்த் தமிழ்நாடு பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோலிஸ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து லான்ச் ஆகிருக்கு. இதில் இப்போ இந்த இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பதினஞ்சு நாற்பத்தெட்டு ஹெச்பி. இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குன்னு நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வருதுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வழியிலையும் பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே போகிறதால இன்ஜின் வந்து ஹீட் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து ப்ரொஜெக்டர் லேம்ப் இது, ஹை பீமு லோ பீமு. அதே மாதிரி அந்த ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆடி காரில் அந்த சொகுசு காரில் இருக்கிற அந்த வெளிச்சம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து சிக்னேச்சர் லைட்டுன்னு சொல்லுவாங்க, யான்மார்க்கோட சிக்னேச்சர் லைட் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேனட்டு ஸ்டைலிஷ், ஏரோ டைனாமிக் ஸ்டைலிஷ் இது. இதை வந்து வடிவமைச்சது பார்த்தீங்கன்னா ஃபெராரிக்குன்ற ஒரு சொகுசு கார் கம்பெனி பென் ஒக்காயமா அவர் தான் வந்து வடிவமைச்சார் இதை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட்டில் வெயிட் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேனட் ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்பு, ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும் ஓப்பன் ஆகிடும். அது ரெண்டு சிலிண்டர் வந்து அது வந்து இதாகும். பேனட் வைப்ரேஷன் ஆகாத இருக்கும். மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் சிலிண்டர் தான் இருக்கும், வைப்ரேஷன் கொஞ்சம் இதாக இருக்கும். நம்மளது வந்து வைப்ரேஷன் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரை ஏர் ஃபில்ட்ரு, சிங்கிள் இது primary filter, secondary filter, dry air filter. ஒவ்வொரு ஐம்பது மணி நேரம் அது நம்ம ஓட்டுறது பரும இதை பொறுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி போட்டுக்கணும் ஏர் பிடிச்சி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சேஃப்டி பிளேட்டுன்னு சொல்லுவாங்க ரேடியேட்டருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்காது. இது வந்து இப்போ வண்டி ஓட்டும்போது புழுதி இல்லை இந்த வைக்கக்கட்டு அந்த வைக்கல் இதெல்லாம் ஓட்டும்போது டஸ்ட்டு போய் அடையும். அந்த டஸ்ட்டு வந்து நம்மளது வந்து இது இது இருக்கிறதால இதில் போய் அடையும். இதை நம்ம கைட்டு க்ளீன் பண்ணி போட்டுடலாம். மற்ற வண்டி வந்து இருக்குதுன்னா இது உள்ளார போய் பண்ணுறதால நம்ம துடைக்கும் போது கோர் அடிபடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து சில வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு கொடுத்தாங்கன்னா காற்று உள்ளே போகாது அந்த அளவுக்கு. நம்மளது வந்து கொஞ்சம் பள்ளத்தில் கொடுத்ததால இன்னும் ஃப்ரீயாக ஏர் உள்ளே போகும், ரேடியேட்டருக்கு நல்லா கூலிங் இதாகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இ த்ரீ இன்ஜின் சொல்லுவாங்க. இன்ஜினு இ த்ரீ இன்ஜின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா extra power, extra mileage, extra torque. அதான் இந்த இன்ஜின், இந்த இன்ஜினோட பவர். அதாவது அதிகமான இழுவுத்திறன், அதிகமான மைலேஜ், அதிகமான சக்தி, அதுதான் இந்த இது. இது வந்து பார்த்தீங்கன்னா யான்மார்க் கொலாபரேஷன், யான்மார்க் இன்ஜினோட கொலாபரேஷன் தான் இந்த இன்ஜின். அதாவது த்ரீ சிலிண்டர் இன்ஜின் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டார்க்கு அதிகம், மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது டார்க் அதிகம். இது இன்ஜினோட கெப்பாசிட்டி சிசி அதிகம் மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பம்பு, இது பவர் ஸ்டேரிங் பம்பு தருவோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற பம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அட்டாச் பண்ணிக்கிறதால எதனா ஃபால்ட் வந்துன்னா ரெண்டுத்தையுமே கைட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளது வந்து இந்த பவர் ஸ்டேரிங்கோ இல்லை ஹைட்ராலிக் பம்போ எது வந்து ஃபால்ட் ஆனாலும் அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வந்து தனித்தனி பிளாக் தான் கொடுத்துருப்போம் நம்ம. சப்போஸ் ஒரு ஹெட்டில் எதனா ஃபால்ட் ஆகுதோ இல்லை எதனா ஒரு இதாகுதோ நம்ம தனித்தனியாக வந்து இது பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப் இது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரேக்கு, ஆயில் இம்ப்ரெசல் பிரேக் தான், ஆயில் டைப் தான். அடுத்து வந்து ஆக்சிலேட்டர். ஆக்சிலேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த கார்லலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆக்சிலேட்டரு சுமுத்தாகவே இருக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுத்துருப்போம் நாங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மர்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் கொடுத்துருக்குறோம். இது வந்து லைட்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தண்ணியெல்லாம் உள்ளே போகாது, அந்த மாதிரி ஹெவியாக கொடுத்துருக்குறோம். இது கண்ணாடி பார்த்தீங்கன்னா த்ரீ டிகிரி செல்சியஸ் ரொட்டேஷன் பண்ணிடலாம், ரொட்டேஷன் டைப் தான். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு மைனஸ் இருபது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப இதாக கட் ஆகும். ரேடியேஷன் கட்டிங் ரேடியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வளைவு வந்து ரொம்ப இதாக திரும்பும். அந்த அதுக்கு தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து மோல்டிங் டைப்பு. சேத்துல ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த சேறு உள்ளே போயிட்டு பேரிங் போட்டு சீல் போட்டு அந்த மாதிரி ஃபால்ட்டு நம்மளுக்கு எதுவும் வராது. அந்த அளவுக்கு மோல்டிங் டைப் கொடுத்துக்கிறோம். இருக்கிற கட்டிங் ரேஷியோ ரொம்ப கம்மி இந்த டயர் நம்ம நம்ம இதில். அடுத்து வந்து பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ஒம்பது இருபத்தி எட்டு. அதேமாதிரி இந்த கேப்பு பார்த்தீங்கன்னா இந்த கேப்பு பார்த்தீங்கன்னா கேப் அதிகமாக இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சில வண்டியில் வந்து கேப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். சேத்து ஓ ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா சேறு உள்ளே போய் மாட்டிச்சுன்னா வண்டி இதாகும், பறிக்கும். நம்மளது வந்து கேப் அதிகமாக இருக்கிறதால சேத்து அவ்வளோ சீக்கிரம் இதாகாது, பறிக்காது, ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட்டுக்கு, இது நம்பர் பிளேட்டு வச்சுருக்கோங்க சார். இது இது பின்னாடி ஆ இது கலப்பை ஓட்டும்போது யூஸ் பண்ணிடலாம் லைட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பின் லிங்கேஜ். ஹைட்ராலிக் தூக்கும் திறன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கேஜி இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிசி வால்வு. டிசி வால்வு பார்த்தீங்கன்னா சில வண்டியில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வால்வு தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளது வந்து எல்லாம் ஸ்டாண்டர்டாகவே டபுள் வால்வு வரும். இதை வந்து த தனியாக ஃபிட் பண்ண போனால் ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் செலவாகும் அந்த மாதிரி டைமு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிப்பரு டிப்பிங் வந்து அப் பண்ணுறது டவுன் பண்ணுறது அதுக்கு யூஸ் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜ ஜப்பான் இது ஜெர்மனில் தயார் தயாரிக்கிறாங்க இந்த இது டிஸ்ட்ரிபியூட்டர். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து sensor, high sensor, medium sensor, low sensor. கீழே வந்து ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டணும். அடுத்து வந்து ஊக்குப்பட்டு, டாப்லிங்கு, குறு குறுக்கு பட்டை எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருவோம். மற்ற கம்பெனியில் வந்து இது வந்து கொடுக்க மாட்டாங்க, ஒரு சிலர் கொடுப்பாங்க, ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வந்து எல்லாமே கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் வந்து ஹீட் ஆச்சுன்னா இது வந்து வந்து பிரீத்தர் ஹோஸ்ன்னு சொல்லுவாங்க ஹைட்ராலிக்கு. கொஞ்சம் அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டு அது மறுபடியும் இது பண்ணிக்கணும், ஏர் வெளியே போகிறதுக்காக. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இது வந்து பிசி லிவரு, அது வந்து டெப்த் லிவரு. அது ஆழம் செட் பண்ணி ஓட்டுறதுக்கு, இது கலப்பை தூக்கிறதுக்கு இறக்கிறதுக்கு. டூயல் கிளச்சு நம்மளது வந்து ஆப்ஷன்லேயும் இருக்குது. சிங்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம், டூயல் வேணாலும் எடுத்துக்கலாம், டபுளும் எடுத்துக்கலாம். இது வந்து four wheel moving, four wheel four wheel moving இருக்குது. மேலே இழுத்து லாக் பண்ணிட்டா ஃபோர் வீல் ஒர்க் ஆகும், கீழே இறக்கி விட்டா டூ வீல் டிரைவ்லேயே ஓட்டலாம். அதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீரு. இது வந்து கான்ஸ்டன்ட் மிக்ஸ் கீர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. பத்து ஃபார்வர்டு அஞ்சு ரிவர்ஸு. இதில் வந்து ஹை லோ ரிவர்ஸு, இந்தாண்ட வந்து அஞ்சு கீரு ரேஞ்சு. ஃபார்வர்டில் பத்து, ரிவர்ஸ் இது ரிவர்ஸில் அஞ்சு, ரிவர்ஸில் அஞ்சு, டோட்டல் பதினஞ்சு கீர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து light, high beam, low beam, indicator, right left, இதுலேயே ஹார்னு. ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு. அதுக்கு வந்து தனியாக டேங்க் இங்கே கொடுத்துருக்குறோம். அது வந்து ரெண்டரை லிட்டரு கெப்பாசிட்டி. அதேமாதிரி டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா முப் ஐம்பத்தஞ்சு லிட்டரு கெப்பாசிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஆயில் ஐம்பத்தஞ்சு லிட்டரு கெப்பாசிட்டி. இன்ஜின் ஆயில் வந்து எட்டரை லிட்டரு கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் வந்து எல்லாமே கொடுத்துருப்போம். டேஷ்போர்டில் வந்து பார்க்கிங்கு, அப்புறம் வந்து சர்வீஸ். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா சர்வீஸு, இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு ஐட்டம் பண்ணணும். மற்ற கம்பெனியில் வந்து இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்ச் தான் பண்ணுவாங்க. நம்மளது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா சர்வீஸு ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு ஐட்டம் சர்வீஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஐம்பது மணி நேரம் எல்லாமே காமனு. அதுக்கப்புறம் வந்து ஐநூறு, ஆயிரம் அந்த மாதிரி. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சர்வீஸு ஆயிரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டாயிரம் மணி நேரத்துக்கும் பண்ணுறது இது கிரவுண்ட் ஆயில் சர்வீஸு. அதனால் நம்மளுக்கு வந்து சர்வீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் மிச்சமாகும். நான் மற்ற கம்பெனியில் வந்து இருபத்தி இருபத்தி ஒரு சர்வீஸ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்து சர்வீஸ் பண்ண போதும், அதிலே காஸ்ட் மிச்சமாகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் போகக்கூடிய வண்டி நம்மளுது. மற்ற கம்பெனிலாம் அந்த அளவுக்கு ஸ்பீடு கிடையாது. அதேமாதிரி ரொட்டாவேட்டும் நம்மளுக்கு வந்து ஸ்பீடு அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் வந்து என்ன கொடுத்துக்கிறோன்னா இதில் வந்து லைவ் பிடிஓ ஃபைவ் ஃபார்ட்டி. மற்ற கம் ஆப்ஷன்லேயும் இருக்குது, ரிவர்ஸ் பிடிஓ இருக்குது, எக்கனாமிக் இருக்குது. நம்மள்ட்ட ஆப்ஷன் வேணுன்னா அதை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி டைப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிளஸ்டரில் எல்லாமே கொடுத்துட்றோம். Indicator, light, fuel meter, speedometer, hour meter, temperature meter, battery charging எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது சிக்னேச்சர் லைட்டு சுவிட்சு, இது இது பார்க்கிங் சுவிட்சு, இது வந்து ஹேண்ட் ஆக்சிலேட்ரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டு வேணுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும். குள்ளமாக இருக்கிறவங்களுக்கும் முன்னால் வச்சு ஃப்ரண்ட்டில் இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தவங்களும் கொஞ்சம் பேக்கில் தள்ளி வச்சுக்கலாம். இந்த வண்டியை பற்றி எல்லாம் சொல்லிட்டோம். இருந்தாலும் விவசாயம் எல்லாம் எதிர்பார்த்து வந்து மைலேஜ் தான். மைலேஜ் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஃபோர் வீல் டிரைவு நாலு லிட்ரு போகும் மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு இதில் ஓட்டும்போது. மற்ற அடுத்து சர்வீஸ் பண்ண பண்ணால் மூன்றரை மூணே முக்கால் அந்த ரேஞ்சுக்கு வரும். மற்ற வண்டியை காட்டிலும் நம்மளுக்கு வந்து ஒரு மணி நேரம் வந்து இது ஒரு ஏக்கர் ஒரு மணி நேரம் மற்ற வண்டி ஓட்டுதுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது நிமிஷத்துலேயே கவர் ஆகிடும். அதனால் நம்மளுக்கு அதில் கொஞ்சம் மிச்சமாகும் டீசலு. அதனால் மைலேஜ்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம வண்டி. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்து நாற்பத்தஞ்சு பதினஞ்சு, அது நாற்பத்தெட்டு ஹெச்பி இ சீரிஸு. இ சீரிஸ்னால் எக்கனாமிக் சீரிஸ்னு சொல்லுவாங்க. இது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பதினஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரி, ஐம்பத்தஞ்சு ஹெச்பி இது. பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வந்து டார்க்கு எல்லாமே அதிகம் இந்த வண்டியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீர் பார்த்தீங்கன்னா twelve plus twelve plus three gear box இதில். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே இது சேம் தான், ஹெச்பி கூட. அடுத்து பார்க்க போகிறது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பது பதினாறு. இது வந்து முப்பது ஹெச்பி கேட்டகரி. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நம்ம அந்த நாலடி கால் அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு ஓட்டிக்கலாம். வாழை வாழைத்தோப்பு அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்என் சீரீஸ்னு சொல்லுவாங்க. எஸ்என் சீரீஸ்னால் வந்து சோலிஸ் நாரோ இந்த சீரீஸ் பேர். இது இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி. நம்ம வண்டிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி. என்னென்ன வாரண்டி பார்த்தீங்கன்னா engine, ground, gear box, hydraulic எல்லாத்துக்குமே அஞ்சு வருஷம் வாரண்டி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறும். இது வந்து சிசி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு சிசி இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் வந்து இருபத்தெட்டு லிட்ரு. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லிட்ரு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்ரு. இது கிரவுண்ட் ஆயில், ஃப்ரண்ட்டு கிரவுண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜப்பான் டெக்னாலஜி, யான்மார்க் கொலாபரேஷன். இது யான்மார்க் இன்ஜின் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டீசல் இன்ஜின் இது பண்ணுவாங்க. அவங்களோட இதுதான் இந்த நம்ம நம்ம இன்ஜின் எல்லாமே. அதனால் ஒன்றும் யான்மார்க் வந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எழுபத்தி ரெண்டு மைலேஜ் எல்லாத்துக்குமே.